ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களே, ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்காக மாறுகிறது. அதை கேட்கின்ற பொழுது, அசை போடுகின்ற பொழுது, செயல்படுத்த முனைகின்ற பொழுது. மாதாவரத்தில் ஒரு மருத்துவமனை உண்டு, புனித அந்தோணியார் மருத்துவமனை ஒன்று. அந்த மருத்துவமனைக்கு முன்பாக ஒரு அழகான இயேசுவின் திரு இருதய ஆண்டவருடைய அந்த சுரூபமானது வைக்கப்பட்டிருக்கும். நுழைவாயிலில் அது இருக்கும். அதன் மேலே ஒரு அழகான வார்த்தை, இந்த வாசிக்கப்பட்ட நற்செய்தி வார்த்தை தான், பெரும் சுமை சோர்ந்திருப்பவர்களே எல்லாரும் என்னிடம் வாருங்கள் என்று. ஆக அந்த மருத்துவமனைக்கு உள்ளே செல்பவர்கள், வெளியே வருபவர்கள் அங்கு நின்று செபிப்பதுண்டு. அதில் சில ஆண்டுகளுக்கு முன்பாக நான் பார்த்த ஒரு நிகழ்வு, யூடியூபிலும் அது பதிவு செய்திருந்தார்கள். ஒரு ஐயர், ஒரு பூசாரி தன்னுடைய பட்டையெல்லாம் அடித்து கொண்டு அந்த பூணலெல்லாம் போட்டுக்கொண்டு திருதி ஆண்டவருக்கு முன்பாக உருக்கமாக ஜெபித்து கொண்டிருக்கிறார். அவருடைய வேண்டுதல் பார்ப்பதற்கு ஒரு அழகும் ஒரு வித்தியாசமாக இருந்தது. அப்படி என்றால் கடவுள் நமக்கு எவ்வளோ ஒரு மிகப்பெரிய பலமாய் ஆறுதலின் தெய்வமாக இருக்கிறார். இன்றைக்கு கடவுளை, ஆண்டவர் இயேசுவை நாம் எப்படி புரிந்து கொள்ளலாம் என்றால், is a God of consolation. நாம் எல்லோருக்கும் ஆறுதலின் தெய்வம். நாம் எல்லாருக்கும் ஒரு ஆறுதல் தேவைப்படுகிறது. ஏதோ ஒரு விதத்தில் நாம் சுமைகளால், அழுத்தங்களால் நம்முடைய வாழ்க்கை நகர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. பரபரப்பான வாழ்க்கை, பதற்றமான வாழ்க்கை சூழல், பயம் நிறைந்த வாழ்க்கை சூழல், கவலை நிறைந்த வாழ்க்கை சூழல். எல்லாருடைய வாழ்க்கையும் ஒரு ரகசியம்தான். A man is a secret being என்று சொல்வார்கள். Of course, there are different saying about the human. Man is a social being, man is a relational being, and much more than that, man is a secret being. மனிதன் ஒரு ரகசியமானவன். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளாக எத்தனையோ ரகசியங்கள் புதைந்து கிடக்கிறது. வெளியே தெரியாது. சிரிப்பார்கள், உள்ளுக்குள்ளே அழுவார்கள். பெரிய ஆள் என்று சொல்வார்கள், உள்ளுக்குள்ளே சிறிய ஆளாக இருப்பார்கள். வசதியும் வாய்ப்பும் இருக்கும், மனசுக்குள்ளாக கவலைகள் கொடிகட்டி பறக்கும். ஆக அன்புக்குரியவருடைய எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு சுமைகள், பொருளாதார சுமைகள், கடன் சுமைகள், குடும்ப சுமைகள், மகனை மகளை குறித்த சுமைகள், படிப்பை குறித்த சுமைகள், உடலை குறித்த சுமைகள், உள்ளத்தை குறித்த சுமைகள், எண்ணத்தை குறித்த சுமைகள், மேலும் நம்முடைய சமூக சுமைகள், ஏற்ற தாழ்வுகள் குறித்த சுமைகள், பாகுபாடுகள் குறித்த சுமைகள், மொழி வாரியாக உயர்ந்தவன் தாழ்ந்தவன், படித்தவன் படிக்காதவன், இருப்பவன் இல்லாதவன் என்று பலதரப்பட்ட சுமைகள், இன்னும் உறவு சுமைகள், the relation, the burden of the ரிலேஷன்ஷிப், என்னை யாரும் ஏற்றுக்கவில்லை, என்னை யாரும் பாராட்டுறதில்லை, என்னை யாரும் அங்கீகாரம் செலுத்துவதில்லை, நான் எவ்வளோதான் வேலை செஞ்சாலும் என் கணவன், என் மனைவி, என் பெற்றோர்கள், மாமனார், மாமியார் என்னை கண்டுகொள்வதே இல்லை என்று மனிதர்களுடைய வாழ்க்கையில் சுமைகள் நாளுக்கு நாள், வருத்தங்கள் நாளுக்கு நாள் கூடிக்கொண்டு தான் இருக்கின்றன. ஆக அதனால தான் அழகாக சிரிக்க வேண்டிய நம்முடைய முகம் போலித்தனமான பொய்யான முகங்களாக மாறிக்கொண்டே இருக்கிறது. இதெல்லாம் ஒரு வகையான பொதுவாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள். நம்முடைய சிந்தனைக்கு ரொம்ப அழகாக இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் கூட, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் கூட பல அழுத்தங்கள் இருக்கலாம், நெருக்கடிகள் இருக்கலாம், சுமைகள் இருக்கலாம், கவலைகள் இருக்கலாம், பதற்றங்கள், கஷ்டங்கள் இருக்கலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலை இன்றைக்கு பாருங்கள், ஆண்டவருடைய அற்புதமான நற்செய்தி, வலிமையான வல்லமையான இறை வார்த்தை. நாம் இந்த ஒவ்வொரு இறை வார்த்தை உங்களுக்கும் எனக்கும் தான். ஒவ்வொரு நாளும் கடவுள் பேசிக்கொண்ட பெரும் சுமை, பெரும் சுமை சாதாரணம் அல்ல. சுமை சுமந்து சோர்ந்து அப்படி கூட சொல்லியிருக்கலாம், அப்படி சொல்லலை. பெரும் சுமை அப்படின்னா அந்த காலத்தில் வரிகளால், அந்த காலத்தில் பணச்சுமைகளால், அல்லது அந்த காலத்தில் ஏழை எளியவர்கள், வறியவர்கள் அல்லது பாவிகள் அல்லது வரி தண்டுபவர்கள் பல்வேறு விதமான சுமைகளால், அழுத்தங்களால் வாழ்ந்து கொண்டுதான் இருந்தார்கள். ரோமையருடைய ஆட்சி காலத்தில் அதிகாரத்தில் இருப்பவர்களால், ஆட்சி பீடத்தில் இருப்பவர்களால், மேல்தட்டு மக்களால் கீழ்த்தட்டு மக்கள் அமுங்கிக் கொண்டே இருந்தார்கள். ஆண்டவர் சொல்கிறார், பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், ஜஸ்ட் கம் டு மீ. நீங்கள் அங்கே போங்க சொல்லலை, இவங்க கிட்ட போங்க சொல்லலை, எல்லாரும் என்னிடம் வாருங்கள், ஜஸ்ட் கம் டு மீ, நான் உங்களுக்கு கனிவும் மனத்தாழ்மையும் உடையவர். God is a God of consolation. ஆகையால இயேசு யார் நம்ம அதை புரிந்து கொண்டால் நம்முடைய வாழ்வு சுவை. அதனால் ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் என்று சுவைத்து பாருங்க. இயேசு யாராக இருக்கிறார்? நாம் ஒவ்வொரு நாளும் நமக்கு ஆறுதலின் தெய்வமாக, ஆதரவின் தெய்வமாக, ஆற்றலின் தெய்வமாக. இந்த நாளுடைய முதல் வாசகம் பாருங்க. எகிப்தில் என் மக்கள் படும் துன்பங்களை என் கண்ணால் கண்டேன், அவர்கள் எழுப்புகின்ற அழுகுரலை என் காதால் கேட்டேன் என்று எகிப்திலிருந்து இஸ்ராயேல் மக்களை விடுவிக்கின்ற நிகழ்வுடைய தொடக்கம் அமைகிறது. உன் பெயர் என்ன? நான் மக்களிடத்தில் சென்று உங்கள் பெயர் என்ன, யார் சொன்னது என்று கேட்டால் நான் என்ன சொல்வேன்? அப்பொழுது ஆண்டவர் ரொம்ப அழகான வார்த்தை, இருக்கின்றவராக இருக்கிறவர் நாமே. எவ்வளோ ஒரு அழகான மெய்யியல் இறையியல் சிந்தனை இந்த பெயருக்குள்ளாக அடங்கியிருக்கிறது. ஆபிரகாமின் கடவுள் என்று சொல், ஈசாக்கின் கடவுள் என்று சொல், யாக்கோபின் கடவுள் என்று சொல் என்று கடவுள் மக்கள் படுகின்ற துன்பங்களாக அன்புக்குரிய நாம் எப்பொழுதும் ஆண்டவர் இயேசுவை நாம் நம்முடைய துன்பங்கள் வேதனைகளிலிருந்து விடுவிப்பாராக, ஆறுதலாக, ஆதரவின் தெய்வமாக இருக்க. ஆக நாம் கூட நாம் மற்றவர்களுக்கு ஆறுதலின் மனிதர்களாக, மக்களாக வாழ்வோம். இயேசுவின் அந்த இறை அனுபவத்தில் நாள்தோறும் வளர்வோம் என்று அன்போடு உங்களை வாழ்த்துகின்றேன். அந்த ஆண்டவருடைய ஆறுதல் ரொம்ப அழகான வார்த்தை, பெரும் சுமை சோர்ந்து பிள்ளை எல்லாரும் என்னிடம் வாருங்கள். ஆண்டவருடைய அழைப்புக்கு நாம் இணங்கி கடவுளோடு இணைந்த வாழ்வு இனிமையான வாழ்வாக அமையட்டும் என்று அன்போடு உங்களை வாழ்த்துகின்றேன்.